வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன் Pirabanca sakthi. ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய சேனலில் வந்து பல நல்ல விஷயங்களோட உங்களோட நம்ம தொடர்ந்து இணை இணைப்பில் இருக்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா திருமூலருடைய திருமந்திரம் இந்த புத்தகத்தை நம்ம எடுத்திருக்கிறோம். ஒரு புரிதலுக்காகவும் நம்ம அது அது சார்ந்த கருத்துக்களை எல்லாரோட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இதை எடுத்திருக்கோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல் இதில் வந்து நம்ம வந்து அந்த திருமூலம் திருமந்திரம் வந்து எவ்வளோ சக்தி வாய்ந்தது, அது எப்படிப்பட்டதுன்னெலாம் நம்ம பார்த்தோம் இல்லையா. இன்னிலேருந்து அந்த பாடல்களுக்கான விளக்கங்களோடு அந்த விடயங்கள் எல்லாமே நம்ம என்னென்ன கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். கடவுள் வாழ்த்து அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பாடல்கள் கொடுத்துருக்காரு. இந்த ஐம்பது பாடல்கள்லையும் அந்த கடவுள் வாழ்த்து அப்படிங்கிற அந்த தலைப்பில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது பாடல்கள் இருக்குதுங்க. இந்த ஐம்பது பாடல்களுமே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கடவுளை எவ்வளோ அற்புதமாக அவர் வந்து வர்ணனை பண்ணியிருக்காரு, அது எப்படி சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதான் முக்கியமான விஷயம். அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா, எல்லாமே வந்து சிவன் தான், ஒன்றாக விளங்குவது, இரண்டாக விளங்குவது, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மூன்றாக நின்று, அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படிங்கிற தொழில்களை செய்யக்கூடியது. அடுத்து வந்து நான்கை உணர்வது, அறம், பொருள், இன்பம், வீடு அப்படிங்கிற நாளையும் உணர்றது. ஐந்தை வெல்லக்கூடியது. என்னென்ன ஐந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊறு, சுவை, ஒலி, மனம், ஓசை அப்படிங்கிற இந்த ஐந்து புலன்களையும் வெல்லக்கூடிய சக்தி. அடுத்து ஆறு இடங்களிலும் விரிந்து இருத்தல். அது என்ன ஆறு இடங்களிலும் விரிந்து இருத்தல் அப்படின்னா எதை பற்றி சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய வேர்நிலை. வேர்நிலைன்னா என்ன தெரியுமா? மூலாதாரம். மூலாதாரம் அப்படிங்கிற அந்த சக்கரம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தொப்புள் கொடிக்கு தொப்புளுக்கு கீழே இருக்கக்கூடிய swathishtanam, swathishtanam. அடுத்து தொப்பிழோட தொப்புள் கொடி இருக்கு இல்லையா, அந்த தொப்புள் இருக்கு இல்லையா, அதை சொல்லுவோம்ல, அதுதான் manipooragam. அடுத்து நம்மளுடைய நெஞ்சு குழி இருக்குல்ல, அதை என்ன சொல்லுவோம், நெஞ்சகம்னு சொல்லுவோம், அனாகதம். அடுத்து கழுத்தில் இருக்கக்கூடிய அந்த தொண்டையில் சொல்லுவோம் இல்லையா, அது விசுத்தின்னு சொல்லுவாங்க. புருவ நடுவிடத்தை வந்து ஆக்ஞனை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மனித உடம்புடைய ஆறு இடங்களிலும் ஐந்து பூதங்களாக இருந்து இயக்கி நடத்தல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏழாவதாக அவன் காட்சி கொடுக்கறது எங்கே அப்படின்னா தலையினுடைய மேல் ஆயிரம் இதழ் தாமரை மலராம், அதில் வந்து நின்று ஒளி வீசி நடனம் ஆடி என்னை வந்து உணர வைக்கிறாரு, அந்த உயிர் ஆன்மாவை உணர வைக்கிறாரு அப்படின்னு சொல்கிறார். இத்தனை ஆற்றல்களையும் யார் ஒருத்தர் ஆட்சி செய்கிறாரோ அவர் தான் முழு முதற் கடவுளாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுமாரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு விஷயங்களும் அந்த கடவுளை பற்றி சொல்லும்போது எல்லாத்துக்கும் அந்த சிவபெருமானை வந்து சக்தி மிக்கவர் அப்படிங்கிறத சொல்லியிருக்காருங்க. உயிரிலே கலந்திருக்கிறவர், அதாவது பக்கம் நின்று இருந்தாலும் ப அரியா பரமன் அப்படின்னு தலைப்பில் உயிர்களில் உயிராக இருக்கிறாரு. அழிவற்ற தேவர்களாலையும் ஆடை இல்லாதவன் அப்படின்னு சொல்லி வழிபட படக்கூடிய இறைவன் நாள்தோறும் பக்கத்திலிருந்து வழிபடக்கூடிய நான்முகனுக்கும் தேவர் நான்முகனுக்கும் அந்த தேவர்களாலையும் அறிய முடியாது. இருந்தாலும் என்னால் அவரை அறிய முடிஞ்சிருக்கு, என்னுடைய அன்பினாலையும் என்னுடைய உணர்வினாலையும் நான் அறிஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். அதுமாரி அண்டத்து வித்து அப்படிங்கிற அந்த ஒரு தலைப்பில் என்ன சொல்கிறாருன்னா, உலக உயிர்களுக்கெல்லாம் மெய்ப்பொருளாக இருக்கக்கூடியவன், அண்ட கோடிகளுக்கெல்லாம் வித்தாக இருக்கக்கூடியவன். அதாவது இந்த உயிர் எல்லா உயிர்களுக்கும் மெய்ப்பொருளாக அவர் இருக்கார். அது மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு ஆதாரமாக இருக்கக்கூடியவராகவும் அவர் இருக்கிறாரு. அவரை வந்து நான் பகல்லையும் இரவுலையும் வணங்கி நான் பண்பு காமிக்கிறேன். என்னுடைய உலகியல் அறிவு அறிவில் வந்து இருளை போக்குறதுக்காக வந்திருக்கிறாரு, அந்த ஒளியை நான் பெற்றிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுமாரி என்ன சொல்கிறாரு வேறு இந்த சிவனை வந்து வேறு என்ன சொல்கிறாருன்னா, எலி வந்த என் தந்தை, எலி எளிதாக வந்த இந்த உலகத்தில் எங்கே தேடினாலும் சிவபெருமானுக்கு நிகராக ஒரு த ஒரு தெய்வம் இல்லைங்க. அந்த சிவனினுடைய ஒளி வீசும் செஞ்சடையோ இந்த விண்ணும் மண்ணும் பார்த்து விரிந்து கிடக்குது. அப்படிப்பட்ட ஒரு ஆயிரம் இதழ் கொண்ட தலை மீது தாமரையிலே காட்சி தருகிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா அவர் இல்லாமல் எதுவுமே இல்லை. அந்த சிவனை தவிர வேறு ஒளி உடையவர் இங்கே எவர். அவனை தெய்வமாக கொண்டு செய்யக்கூடிய தவத்தை விட வேறு பொருளுக்காக தவம் செய்கிறது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்கிறார். அதாவது என்னென்னா, அதை அந்த சிவனை விட்டுட்டு அந்த சிவத்தை விட்டுட்டு நான்முகன், திருமால், ருத்திரன் அப்படின்னு மூவரால் பெறக்கூடிய பொருட்கள் எனக்கு ஒன்றும் பெரிது கிடையாது. அதே போல் அதையெல்லாம் உயர்வதற்குரிய வழியை அது இல்லாமல் நான் அறியவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதாவது இந்த சிவனை வழிபடுவதை தவிர எனக்கு வேற ஒரு வழியே இல்லை, அது மட்டும்தான் என்னுடைய ஒரு முழு முதற் பணியாக நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுமாரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான்முகன், திருமால், ருத்திரன் என்ற மூவரும் தமக்குள்ளே நிகரானவர் என்று காணப்பட்டவர். அப்படி சொல்லப்பட்ட பழம்பொருட்கு முன்னை பழம்பொருளாய் தெரியப்பட்ட ஒளி வடிவமானது சிவனே ஆகும் அப்படின்னு சொல்கிறார். அவனுக்கு ஒப்பானவர் யாருமே இல்லை. அதனால் அவனை உலகத்திற்கு தலைவனான அவன் அவர்தான். அவனை அப்பா என்றும் அவ எவர் அழைத்தாலும் உடனே வந்து உதவி செய்யக்கூடியவர் எங்களுடைய சிவன் அப்படின்னு சொல்லி அவர் அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்கார். இது எதற்காகனா இந்த ஒரு ஒரு வாழ்த்து பாடல், கடவுள் வாழ்த்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பது பாடல்களில் தன்னுடைய இறைவனை அவ்வளோ அழகாக வந்து வர்ணிச்சிருக்காருங்க. அதுமாரி வந்து குழந்தையை விட நல்லவன், முனிவர் கோலத்தில் நீண்ட செஞ்சடையோட சிவன் வந்து தீயை விட மிகுந்த வெப்பமுடையவனாக இருந்தாலும் அவன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா அரு அருவி நீரை விட குளிர்ச்சியானவன். ஆனாலும் இறைவனின் அருள் திறத்தை மக்கள் அறியலையே. அதனால் அந்த கள்ளமில்லாத இனிய ஒரு குழந்தையை போல இன்பம் தரக்கூடியவனாகவும் இருக்கிறான். நல்ல அன்புடையவர்களுக்கு வந்து தோழமை கொள்வான். இதற்கு மேலாக தாயாக வந்தும் அருள் செய்து காப்பான் அப்படின்னு சொல்லி அந்த சிவனை வந்து குறிப்பிடுறார்.
அதுமாரி என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய இறைவன் நந்தி அப்படிங்கிறார். அது என்ன இறைவன் நந்தின்னா, பொன்னால் இழைத்து திரிக்கப்பட்ட போன்ற அழகிய சடையும் தன் பின்னே தாழவிட்டு ஒளி வீச வீற்றிருக்கக்கூடிய இந்த இறைவனுடைய திருப்பெயர் தான் நந்தி. அவனை இறைவனாக தொழுகின்றேன், அவனே உலகமே தொழுகின்றது, அதனால் அவன் யாரையும் தொழுவதில்லை அப்படிங்கிறத நாம் உணரணும். உலகமே அவனை தான் தொழுது அப்படிங்கிறப்ப அவன் யாரையும் தொழலை, அப்போ அவன் தான் உலகத்தினுடைய மு முழு முதற் கடவுளாக இருக்கிறான் அப்படிங்கிறதையும் அவர் அங்கே சொல்கிறார். அது மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையில் இருப்பவன் அப்படின்னு சொல்கிறார். சிவன் தான் ஒருத்தன் தான் அச்சாக இருந்து மண்ணுக்கு மண்ணுலகத்தை தாங்குவதோடு வான் வடிவமாகவும் தோற்றமளிக்கிறாரு அப்படின்னும், அவர் தான் மூன்று சுடரான தீயாகவும் கதிரவனாகவும் நிலவாகவும் நிலைத்திருந்து இந்த உலகத்தை கா காத்து வருகிறாரு. மழை பொழிகின்ற அருள் சக்தியாகவும் நிற்கிறாரு. அந்த கடவுள் தான் காணுகின்ற மலைத்தொடராகவும் இருக்கின்றாரு. அதாவது என்ன சொல்கிறாருன்னா, இங்கே இருக்கிற சூரியன், மலை, இந்த மழை, தீ, இது எல்லாத்துலேயுமே தன்னுடைய கடவுளை பார்க்குறாரு. அதாவது யார் ஒருத்தருக்கு தன்னுடைய கடவுள் வந்து கடவுளை வந்து உண்மையிலேயே மனமுருகி யார் மேலே அன்பு இருக்குதோ அவர் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து பார்க்கக்கூடிய எல்லா பொருட்களையும் அவர்களையே அவங்க பார்க்க பார்க்க முடியும். அதுதான் உண்மை. அப்படி பார்க்குறாங்கன்னா அந்த அளவுக்கு அன்பாக இருக்கிறாங்கன்னு அர்த்தம். நாம் எங்கேயாவது அந்த மாதிரி கடவுள் மீது நாம் அன்பாக இருக்கிறோமா? ஏதாவது தேவைன்னா கடவுளை போய் கும்பிட்றோம். ஆனால் இவர் என்ன பண்ணியிருக்காரு, எல்லாமாவுமே அந்த கடவுளை பார்த்துருக்கக்கூடிய தன்மையை அவர் காமிக்கிறாரு. அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் உலகத்திற்கு முன் முன்னதாகவும் முதல்வனாகவும் இருக்கின்ற என்னுடைய இறைவன் தொலைநோக்கிலும் அண்மையிலும் ஆராயும் போது அவனை விட ஒரு பெரிய தெய்வம் இல்லை. அவன் வந்து ஒவ்வொரு தொழிலிலும் முடிவான பயனை பொழிகின்ற மழையும் கார்முகிலும் கடவுளும் அவனே அப்படின்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறார். அதுமாரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நெற்றியில் இருக்கக்கூடிய அறிவு கண்ணை காண்பித்து கொண்டிருக்கக்கூடிய சிவன் உயிர்கள்ட்ட கருணை புரிவதற்கு அன்பே வடிவமாகவும் நிற்கிறாரு. அப்போ வந்து என்ன, உயிர்களிடத்தில் அன்பை கொடுக்கக்கூடிய ஒரு சிவமாகவும் இருக்கிறாரு. எல்லா உயிர்கள்ட்டும் கருணை காட்டக்கூடியதாகவும், அதே போல் யாராலையும் அவரை அளவிட முடியாத அளவுக்கு மிகப்பெரிய நபராகவும் இருக்கிறார். அதாவது மண்ணுலகத்தை அளக்கிறதுக்காக பன்றியுருவில் வந் அளந்த திருமாலும் அவனது உந்தி மலரிலே தோன்றிய நான்முகனும் முதலிய தேவர்களும் இந்த முழுமுதற் கடவுளை இன்னும் தமது எண்ணத்தில் வைத்து ஆராய்ந்து பார்க்கவில்லை. கடவுளோ அறிவியலும் அளக்க முடியாத அளவுக்கு விண்ணகம் எங்கும் அண்டங்களாக விரிந்திருக்கிறான். என்றாலும் இந்த மக்களுடைய கண்கள் கண்டுகொண்டே இருக்கும்படி மண்ணிலே ஆற்றலை காட்டி கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்கிறார். எவ்வளோதான் பெரிய ஆளாக இருந்தாலும் இன்றைக்கி மண்ணுலகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் தெரிகிற அளவுக்கு அவருடைய அன்பை காமிச்சிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாரு. அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மனித உடம்புல சுட்டு காட்டின அந்த ஆறு அடிப்படையான இடங்கள் இருக்கு இல்லையா, அதில் ரெண்டாவதாக சுவாதிஷ்டானம் அப்படிங்கிற மலரில் நான்முகன் இருக்கிறாரு. அதை கடந்து ஒளி தரக்கூடிய முழு முதற் கடவுளே மூன்றாம் இடமான மணிப்பூரக மலரிலே ஆளும் கடல் வண்ணனான மாலவனையும் கடந்து நிற்கக்கூடிய இந்த கடவுளே நான்காம் இடமான அநாகதத்தில் தீயாக இருக்கக்கூடிய ருத்திரனை கடந்து நின்று அந்த கடவுளே இப்படி மூவரு ஆட்சி ஆற்றல் அளித்த தலைமேல் நிற்கும் எங்கும் கடந்து கண்டருள்பவன் அப்படின்றார். அதாவது அந்த சுவாதிஷ்டானம், அடுத்து மணிப்பூரகத்திலையும் அநாகதத்திலையும் இந்த மூன்று கடவுள்கள் இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் கடந்து அவர் எங்கே இருக்கிறாராம்? தலைமையில, அதாவது நம்மளுடைய சாஸ்திரா சாஸ்திராராம்னு சொல்லக்கூடிய அந்த உச்சித்தலை இருக்கு இல்லையா, சகஸ்ராராம்னு சொல்லக்கூடிய அந்த உச்சித்தலை, அது இருக்கக்கூடிய அந்த உச்சித்தலையில் இருக்கக்கூடிய தாமரை மலர் போன்ற அந்த தாமரை மலரில் விரிந்து அதிலிருந்து காட்சி தரக்கூடிய, ஒளியாய் காட்சி தரக்கூடியவராக அவர் இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்போ அவர் வேறு என்ன சொல்கிறாரு? இன்னும் வந்து தன்னுடைய இறைவனை பற்றி அவர் இன்னும் அவ்வளோ அற்புதமாக அவர் சொல்லிகிட்டே இருக்காருங்க. ஏன்னா இந்த கடவுள் வாழ்த்தே நமக்கு ஐம்பது பாடல்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து தன்னுடைய கடவுளை பற்றி ஒவ்வொரு புகழையும் எல்லாற்றுக்கும் மேலானவர் அப்படிங்கிறதுக்கானதை சொல்லிகிட்டே இருக்கிறாரு. இறைவனுடைய உறவு தான் உறவு. மனிதனுடைய இந்த பரு உடம்புல இருக்கக்கூடிய பொறிகள், ஐம்புலன்கள், மனம், அறிவு, எண்ணம் இதெல்லாம் கலந்தாலும் பசுவினுடைய கத்தூரி மனம் கமழ்வது மனத்திலே தான். அந்த மனம் ஒருமைப்பட்டு உயிரோடு ஒன்றும், உயிரோடு என்னைக்கு ஒன்றாகுதோ அந்த நிலையில் உயிர் வந்து தன்னுடைய ஒளியை காணும். அப்படி கண்டாலும் அந்த தகுதியில் எங்கும் இருக்கின்ற இறைவனை கலந்து நுகரும் உறவுக்கும் இன்பத்துக்கும் ஒப்பாக முடியாது அப்படின்னு சொல்கிறார். அதாவது அதை அந்த மாதிரி உயிரோடு உயிராக நம்ம நுகர்ந்து எடுக்கக்கூடிய அந்த இறைவனுடைய தன்மையை வேறு எதுக்கும் ஒப்பாக, வேறு எந்த ஒரு அது அதில் கிடைக்கக்கூடிய இன்பத்துக்கு நிகராக வேறொரு எந்த இன்பத்தையும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இப்படியா வந்து தொடர்ந்தாற்போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இறைவனுடைய தன்மையும் இறை இறை ஆற்றலுடைய தன்மையும் அந்த சிவனை அவர் காணக்கூடிய அந்த தன்மை, சிவபெருமான் மீது அவர் கொண்டிருக்கக்கூடிய அன்பினையும் ரொம்ப அழகாக எடுத்து சொல்லிகிட்டே இருக்கிறாரு. ஸோ நாளைக்கு நம்ம பார்க்கலாம் அடுத்த பாடல்களில். நன்றி. உங்கள் மணிவண்ணன், Pirabanca sakthi.